Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் சீரக சம்பா mushroom biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 2 பேக்கெட் mushroom கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா எந்த அளவுக்கு பீஸ் சைஸ் வேணுமோ அது மாதிரி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த டம்ளரில் நான் இன்றைக்கி 5 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுருக்கேன். புதினா எடுத்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன், அதில் இருக்க மண்ணெல்லாம் இறங்கட்டும்னு. நெய் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் கரம் மசாலா தாளிக்கிறதுக்காக ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஹாஃப் லெமன், 4 தக்காளி பழம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். 4 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். 5 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். இப்போது மிளகு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இடிக்கிற கல்லில் நம்ம போட்டு உரலில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். செட்டிநாடு ஸ்டைல் பிரியாணியில் நம்ம எப்போவுமே ஸ்பைசஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இப்போது biryani குண்டா அடுப்பில் வச்சாச்சு. நான் ஒரு 50 to 75 mlக்கு நான் ஹாஃப் கேஜி biryani தான் பண்ணுறேன். 1 kg பிரியாணிக்கு நம்ம 100 ml groundnut oil ஊற்றலாம். நான் ஹாஃப் கேஜி பண்ணுறனால 50 to 60 ml இருந்தாலே போதும். ஸோ நான் அது போட்டுட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ ஃப்ரெஷ் கரம் மசாலாலாம் போட்டுட்டு ஃப்ரெஷ் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தீய விடாமல் நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்குறதுல தான் பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கும். மூடி போட்டு இந்த மாதிரி நல்லா வதங்கி எடுத்துக்கணும். பேரலெல்லாம் நம்ம வந்துட்டு பெப்பர் வந்து நம்ம பொடிச்சு வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போது ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் வந்ததும் நான் என்ன பண்ணுறேன்னா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கிறத நான் போட்டு வதக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதும் அடிப்பிடிக்க சான்சஸ் இருக்குது. நம்ம இதை மூடி வச்சுட்டு நம்ம வேறு எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா நம்ம அது கரிஞ்சு போயிடும். நம்ம வந்து பக்கத்துலேயே இருந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை இருந்தாலும் அந்த பிரியாணியில் ஒரு கசப்பு தன்மை கிடைக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி எடுத்துக்கணும். இப்போது அதே எண்ணெயில் நான் வந்து புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன்.
புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கிடணும் எண்ணெயில். அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல வாசனை இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற 4 தக்காளி பழத்தை போட்டு நான் வதக்குறேன். நான் ஒரு டம்ளருக்கு ஒரு தக்காளி வீதம் போட்டிருக்கேன். ஹாஃப் கேஜி biryani தான் பண்ணுறேன் நான் இன்றைக்கி. நீங்கள் ஒரு கிலோவுக்கு 7 to 8 தக்காளி பழம் கூட போட்டுக்கலாம். தக்காளி பழம் பிரியாணிக்கு கட் பண்ணும்போது நம்ம குழம்புக்கெல்லாம் கட் பண்ணுற மாதிரி பொடுசு பொடுசாக கட் பண்ணக்கூடாது. இதுக்கு நீட்டாக வாக்கில் ஸ்லைஸாக தான் கட் பண்ணணும். இல்லைன்னா biryani வந்து குழஞ்சிரும். நம்மளுக்கு அது ஒரு தண்ணி வந்து அதிகமாக விடுற மாதிரி இருக்கும். இப்போது பேரலாக நான் இன்னொரு அடுப்பில் ஒரு தோசைக்கல்ல நான் சூடு பண்ணுறேன். தக்காளி நடுவில் கிண்டி கிண்டி விட்டுட்டு நல்லா வேக வைக்கிறேன் நான் அதை. இப்போ தக்காளி வெந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற mushroom பீசஸை நான் போடுறேன் இதில். mushroom நல்லா வதங்கினதும் நல்லா பரட்டி விட்டுட்டு இதில் எடுத்து வச்சுருக்கிற 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இது மூணையும் போட்டு இதோடு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். mushroom வதங்கும் போது நம்ம தண்ணி வந்து தனியாக எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண தேவையில்லை. mushroom வதங்கும் போதே நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து விடும். நீங்கள் எல்லா பிரியாணிக்கும் அடுப்பில் குண்டா வச்சுட்டு அரிசியை கழுவி வச்சுருங்க. அப்போ வந்து அரிசி கழுவி வச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த எல்லாமே வதங்கி வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ அதுக்குள்ளே அரிசி ஊறிக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அந்த பொடிச்சு வச்சுருக்கிற பெப்பரை வந்து நான் போடுறேன். பெப்பர் போட்டதும் அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணுறப்போ ஒரு பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ செட்டிநாடு ஸ்டைலுக்கு நம்ம வந்துட்டு பெப்பர் ஆட் பண்ணி பண்ணால் இன்னும் நல்ல டேஸ்ட் இருக்கும். பெப்பர் ஆட் பண்ணதுமே அடிப்பிடிக்காத இருக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த 4 டேபிள் ஸ்பூன் தயிரை மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு நல்லா வதங்க வைக்கணும். biryani பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுக்கும் அந்த குக்கிங் டைம் கொடுத்தோம்னா தான் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு நம்ம அப்படியே வேக விட்டுருவோம்.
இப்போது 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இப்படி பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி விட்டு mushroom நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற தேவையில்லை, இப்போது அதுவே வெந்து வந்துடுச்சு. இப்போது ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி அரிசி நான் அளந்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணிக்கு நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஜீரக சம்பா அரிசி வந்து நல்ல அரிசி தண்ணி இழுக்கும். ஸோ நான் வந்து 5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு 10 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி போட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து அந்த மூடி போட்டு நல்லா தண்ணியை கொதிய விடணும். தண்ணி கொதிய விடாமல் நம்ம வந்து அரிசி போட்டுட்டோம் அப்படின்னா biryani குழஞ்சிடும். நம்ம தண்ணி கொதிஞ்சதும் இந்த மாதிரி அரிசி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். அரிசி போட்டதும் நம்ம வந்து இப்போ வந்து உப்பு காரமெல்லாம் பார்த்துக்குங்க. அரிசி போட்டதும் அதுக்கு, அதாவது எப்போவுமே பிரியாணிக்கு ஒரு பிஞ்ச் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சால்ட் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போது மூடி போட்டு நம்ம வந்து நல்லா வேக விடுவோம். தண்ணி முக்கால் பாகம் வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட ஆரம்பிக்கணும். இன்னொரு அடுப்பில் எனக்கு சட்டி சூடாகிட்டு இருக்குது, தோசைக்கல். இப்போது நான் உப்பு பார்த்ததில் எனக்கு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. ஸோ நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் நான் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அரிசி போட்டதும் நம்ம வந்து அடி பிடிக்கும், கொஞ்சம் நம்ம அப்பப்போ கிண்டி விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி இஞ்சிடுச்சு, நல்லா ஒரு அப்சார்ப் பண்ணிடுச்சு. இப்போ வந்து நான் அதை கலந்து விட்டுக்கிட்டு இப்போ தம் போட ரெடி பண்ணுறேன். இப்போ இந்த பெரிய அடுப்பில் இருந்து நான் வந்து இதை எடுத்து இறக்கி வச்சுட்டு இந்த இன்னொரு அடுப்பில் இருக்கிற தோசைக்கல்லை எடுத்து நான் இந்த அடுப்புக்கு மாற்றிக்க போகிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க, கம்மியான ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போது நீங்கள் அது இந்த தோசைக்கல், சூடான தோசைக்கல் மேலே நீங்கள் வந்து அந்த biryani குண்டாவை எடுத்து வச்சு இப்போ என்ன பண்ணணுன்னா, லெமன் வந்து ஹாஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த லெமனில் சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, அதாவது கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு ஹாஃப் கேஜி பிரியாணிக்கு ஹாஃப் லெமன் யூஸ் பண்ணணும். அதே 1 kg பிரியாணியாக இருந்தால் ஒரு ஃபுல் லெமன் யூஸ் பண்ணலாம். அந்த லெமன் ஜூஸை பிழிஞ்சு விடுங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணணும். நம்ம லெமன் எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அரிசி வந்து குலையாமல் வரும். அது இல்லாமல் நம்ம கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டுட்டோம்னாலுமே கொஞ்சம் லெமன் வந்து காரத்தை அப்சர்வ் பண்ணும்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சரியாக போயிடுச்சு. நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இந்த டைமில் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, நம்ம வந்து மூடி போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் தம் வச்சுக்கலாம். மூடி போட்டு நான் இந்த பாத்திரத்து மேலே இன்னொரு பாத்திரம், வெயிட்டான பாத்திரம், ஒரு தண்ணி குண்டாவோ இல்லை ஒரு கல் இருக்கு இல்லைங்களா, இந்த இடிக்கிற கல், அந்த கல்லோ உலக்கு கல் அந்த மாதிரி கூட வைக்கலாம். இல்லைன்னா சப்பாத்தி மாவு இருந்துச்சுன்னா சப்பாத்தி மாவை வச்சு சீல் பண்ணி நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ 10 மினிட்ஸ் வந்து நான் தம் விட்டுட்டேன். 10 மினிட்ஸ் தம் ஆனதும் பாருங்கள் biryani எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ், நல்லா சூப்பராக வந்து பொல பொலன்னு வந்திருக்கு. உதிரி உதிரியாக அரிசி வந்திருக்கு, குலையாமல். உங்களுக்கு இன்னும் வந்து அரிசி பக்குவம் வேகலை அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தம் டைம் தான் போடணுமே வழியா, கொஞ்சம் அடிப்பிடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து போட்டு தான் ஆகணும். ஏன்னா அரிசி அன்னமாக இருந்துச்சுன்னா, ரொம்பவும் அன்னமாக இருந்ததுன்னா வேகாமல் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தம் டைம் தான் இன்க்ரீஸ் பண்ணணும். வேகலைன்னு சொல்லி நம்ம சுடுதண்ணி மேலே ஊற்றி அரிசி மேலே ஊற்றினாலோ அது வந்து அந்த டேஸ்ட் வந்து போயிடும். அந்த டேஸ்ட் biryani டேஸ்ட் இருக்காது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.